ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்விப் பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். தமிழ் வேதத்துக்கு அத்யயன காலம் எது? கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷத்து வளர்பிறை கார்த்திகை நாள் முதல் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷத்து தேய்பிறை முழுமையுமாம். இது உத்சர்ஜன காலம் எனப்படும். மார்கழி மாத சுக்லபக்ஷ பிரதமை தொடங்கி திருக்கோயில்களில் நடக்கும் திருவத்யயன மகோத்சவத்தில் 10 நாள்கள் பகலில் முதல் ஆயிரமும் பெரிய திருமொழியும், மேல் 10 நாள்கள் இரவில் திருவாய்மொழியும், அதன் மேல் ஒரு நாள் இயற்பாவும், ஓர் நாள் பிரபன்ன காயத்ரியான ராமானுஜ நூற்றந்தாதியுமாக தமிழ் வேதங்கள் ஓதப்படுகின்றன. இது உபக்கிரம காலம் எனப்படும். அப்பொழுது ஸ்ரீ வைஷ்ணவர்களின் திருமாளிகைகளில் தமிழ் வேதத்தை ஓதலாகாது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.